10 பொருத்தம் வந்து சிவனும் பார்வதிக்கு மட்டும்தான் 10 பொருத்தம். ஆனால் நம்மளதில் மனுஷாளுக்கெல்லாம் பார்க்கும்போது சில இடத்துல வந்துட்டு எழுதி கொடுத்துருவாங்க 10 பொருத்தம் இருக்குது. 10 பொருத்தம்லாம் நமக்கெல்லாம் கிடையவே கிடையாது. 10 பொருத்தம் இருக்கிற சிவன் பார்வதிக்குமே நம்ம ஆன்மீக வரலாறு 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கிற மாதிரி தான் காமிச்சாங்க இருந்துமே. அப்புறம் சரியாக போயிடுச்சுன்னு காமிச்சிட்டாங்க. அப்போது மனுஷாளுக்கெல்லாம் வந்துட்டு மெயினாக மீதியெல்லாம் பரிவார பொருத்தம். 2 பொருத்தம் தான் ரொம்ப மிகவும் முக்கியமான பொருத்தம். தாலி அடுத்துட்டு குழந்தை, மீதியெல்லாம் பரிவார பொருத்தம். இதுதான் மெயின் ஜாதகத்தினுடைய கான்செப்ட். நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் பொருத்தம் பார்க்குறது எப்படின்னா, தேதி, மாதம், வருஷத்து வரைக்கும் தனியாக கூட்டணும். இது மூணுத்தையும் கூட்டினா விதியன். இந்த 4 போர்ஷன்லேயும் பொருத்தம் பார்க்குறது அந்த 4 பேருக்கு பொருத்தம், இந்த நம்பருக்கு இது, இதுக்கு இது, இது இந்த 4 கனெக்டிவிட்டி இருக்கா, இந்த இடத்துல இவங்க பொருத்தம் சரியாக இருந்தால் தான் நாம் பொருத்தத்தை பார்க்குறது. அவங்களது ராசி நட்சத்திரம் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் இருக்கிறவங்க திருமணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிறது அந்த கான்செப்ட். நம்மளதில் வந்துட்டு ராசி நட்சத்திரம் ஒன்றா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரே எண்ணம் மட்டும் பண்ணாதீங்க. 3ஆம் தேதி பிறந்திருக்கு 3 பண்ணாதீங்க. நாம் சிம்பிளாக சொல்லிடுவோம், நீங்கள் ஒரே நம்பர் அதே நம்பரை திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் டிஃபீட் ஆகிறதுக்கு நீங்கள் தான் காரணம், சேம் சைடு கோலுன்னு சொல்லிடுவேன்.